நாளைக்கு ரிலீஸ் ஆக போகிற கங்குவா திரைப்படத்தோட ட்ரைலரை பார்க்க எல்லாருமே செம ஈகராக வெயிட் பண்ணிகிட்டு இருப்பீங்க. ஸோ நாளைக்கு ரிலீஸ் ஆக போகிற கங்குவாவோட ட்ரைலர் வந்து எப்படி இருக்க போகிறது, என்னென்ன விஷயங்களை வந்து அந்த ஒரு ட்ரைலரில் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து படத்தோட ட்ரைலர் ரிலீஸுக்கு முன்பே வந்து பார்த்துட்டாங்க. முக்கியமாக வந்து சென்சார் குழு வந்து படத்தோட ட்ரைலரை வந்து பார்த்து சென்சார் சர்டிஃபிகேட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பற்றி டீட்டெயிலாக பேச போகிறோம். ட்ரைலரோட ஃபஸ்ட்டு ரிவ்யூ தான் பேச போகிறோம். ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டான ஒரு வீடியோவாக தான் இருக்கும். கங்குவா ரசிகர்கள், சூர்யா ரசிகர்கள் பெரிதும் எதிர்பார்க்கப்படும் திரைப்படம். அட்லீஸ்ட் இந்த திரைப்படமாவது தமிழ் சினிமாவில் 1000 கோடி வசூல் செய்துவிடும் அப்படிங்கிற நம்பிக்கையில் வந்து இருக்காங்க. ஸோ படத்தோட ட்ரைலர் வந்து நாளைக்கு ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற அஃபிஷியலான அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நாளைக்கு ரிலீஸ் ஆக போகிற கங்குவா திரைப்படத்தோட ட்ரைலரில் வந்து என்னென்ன விஷயங்கள் இருக்குது, அதோட ரிவ்யூ வந்து கிடைத்திருக்கு. ஏன்னா இந்த ஒரு ட்ரைலர் வந்து இந்த மாதம் முதல் வீக்லேயே வந்து ரிலீஸ் பண்ணுற மாதிரி தான் பிளானில் வந்து இருந்தாங்க. ஆனால் சில பல காரணங்களால் முக்கியமாக விஎஃப்எக்ஸ் ஒர்க் வந்து ப்ராப்பராக பண்ணணும் அப்படின்னு சொல்லி படத்தோட ட்ரைலரை வந்து ரிலீஸ் தேதி தள்ளி இப்போ வந்து ஆகஸ்ட் 12ஆம் தேதி ரிலீஸ் பண்ணுறாங்க. இந்த ட்ரைலர் கத்தை வந்து சென்சார் குழுவும் பார்த்துருக்காங்க. நிறைய இன்ஃப்ளூயன்சர்ஸ் பார்த்து படத்தோட ட்ரைலர் ரிவ்யூ வந்து கொடுத்துருக்காங்க. அவங்க என்னென்ன ரிவ்யூ கொடுத்துருக்காங்க அப்படின்னு பேசலாம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த ஒரு ட்ரைலர் வந்து எப்படி இருக்குன்னா, ஸோ இதுக்கு முன்பு ரிலீஸ் ஆன கங்குவாவோட டீசர்ஸ் நம்ம பார்த்துருப்போம். அந்த டீசர் அந்த கிளிம்ஸில் வந்து வெறும் வந்து கங்குவா போர்ஷனை மட்டும் காமிச்சிருப்பாங்க. ஸோ சூர்யா அவர்கள் அந்த ஒரு வின்டேஜ் பீரியாடிக் கெட்டப்பில் இருக்க மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஆனால் இந்த ட்ரைலரில் அந்த மாதிரி இல்லாமல் கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட்டாக காமிக்க போகிறாங்களாம். ஸோ வின்டேஜ் போர்ஷனும் காமிப்பாங்களாம், அதே சமயம் வந்து பீரியாடிக் போர்ஷனும் காமிச்சிருப்பாங்களாம். இதில் வந்து you cut வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க இந்த ஒரு ட்ரைலரில் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அந்த ஒரு you cut portion வந்து ஒரு 30 செகண்ட் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அந்த ஒரு 30 செகண்ட் வந்து உண்மையாலுமே வந்து அந்த ஒரு ட்ரைலர் வந்து அவ்வளோ சூப்பராக ரசித்து ரசித்து பார்ப்பீங்க. அந்த ஒரு ட்ரைலர்லேயே வந்து அந்த ஒரு 30 செகண்ட்லாம் வந்து ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக ஒரு பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. யூ கட்னா என்ன அப்படின்னா, ஒரு ட்ரைலர் ஒரு எண்டில் வந்து ஒரு வீடியோ வந்து ப்ளே ஆகிட்டு இருக்குன்னா டக்குன்னு அடுத்த வீடியோ வந்து ப்ளே ஆகுது. அந்த ஒரு கட்டு வந்து சுத்தமாக தெரியாது. அந்த கட்டு வந்து அடுத்த வீடியோக்கும் அடுத்த சீனுக்கும் அப்படியே ஜாயின் ஆகுற மாதிரி வந்து இருக்கும். உண்மை அது வந்து லியோ திரைப்படத்தில் வந்து சூப்பராக வந்து பண்ணியிருப்பாங்க. லியோ திரைப்படத்தோட ட்ரைலரில் அதே விஷயம்தான் வந்து இந்த ஒரு ட்ரைலர்லையும் பண்ணியிருக்காங்க. அது உண்மையாலுமே பார்க்க நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதுக்கப்புறமா இந்த ட்ரைலரில் வந்து பீரியாடிக் கங்குவாவை பார்க்கும்போது வந்து எந்த ஒரு டைலாக்கும் பேசாத மாதிரி தான் வந்து இது வரைக்கும் ரிலீஸ் ஆன கிளிம்ஸில் வந்து இருந்தாங்க. சின்ன சின்ன டைலாக்ஸ்லாம் வந்து இருந்துச்சு. ஆனால் இதில் வந்து ஒரு பெரிய லென்த்தி டைலாக் வந்து அவங்க கண் பார்வை, அதாவது கண் முன்னாடி வச்சு ஒரு பேசுகிற மாதிரி வந்து இருக்குமா, அது வந்து உண்மையாலுமே நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதுக்கப்புறமா இதில் வந்து பீரியாடிக் தாண்டி முக்கியமாக ரசிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம் வந்து இப்போ இருக்கிற சூர்யாவை வந்து இந்த ஒரு ட்ரைலரில் வந்து காமிப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது.
ஆனால் அந்த ட்ரைலர் அந்த ஒரு சூர்யாவை பார்த்த ரசிகர்கள் வந்து பெருசாக வந்து ரசிக்க மாட்டாங்க. அதை வந்து ஒரு வில்லன் மாதிரி தான் வந்து இந்த ஒரு ட்ரைலரை வந்து ப்ரொஜெக்ட் பண்ணி காமிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அந்த வில்லன் கேரக்டரை வந்து யாரும் ரசிக்க மாட்டாங்க. ஆனால் வந்து எல்லாரும் வந்து பிடிக்கும், அந்த ஒரு வில்லனாக வந்து சூர்யாவை வந்து பிடிக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆக மொத்தத்தில் வந்து இந்த கம்ப்ளீட்டான ட்ரைலரை பார்க்கும்போதே வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா வந்து கிடைச்சிருமா கங்குவா திரைப்படத்தை பற்றி. அதாவது இந்த கம்ப்ளீட்டான ஃபிலிம்லேயே வந்து யார் ஹீரோ யார் வில்லனே வந்து ஒரு குழப்பம் வந்து ஏற்பட்டுருமா. அதாவது இந்த ஃபிலிமோட ட்ரைலரை பார்த்த உடனே வந்து இந்த படத்தோட வில்லனே சூர்யா தான் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வந்து தோணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா வந்து இந்த ட்ரைலர் கட்டு எல்லாமே அப்படி தான் பண்ணியிருக்காங்களாம். ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்குமே வந்து சூர்யா வந்து ஒரு ரொம்ப வந்து சாஃப்டான கேரக்டர் காமிக்காமல் ரொம்ப ஹார்டான கேரக்டரும் ஒரு வில்லத்தனமான கேரக்டராகவுமே இந்த ட்ரைலரில் வந்து காமிச்சிருக்காங்க. மேபி இந்த படத்தில் சேஞ்ச் ஆக வாய்ப்புகள் இருக்கா. ஆனால் இந்த ட்ரைலரை பார்த்த அப்புறமா வந்து ஒரு ஹார்டான சூர்யா தான் வந்து உங்கள் மைண்டுக்குள்ளே வந்து இருக்கும், ஒரு வில்லத்தனமான சூர்யாவாக தான் வந்து இந்த உங்கள் மைண்டுக்குள்ளே வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ அதுக்கப்புறமா ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த ட்ரைலரில் என்னென்னா பாடல்களை வந்து ரிவீல் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ பாடலே ரிலீஸ் ஆகல, அதுக்குள்ளே பாடல் ரிவீல் பண்ணுவாங்களான்னு கேட்டால் எஸ் வந்து பாடல்கள் ரிவீல் பண்ணுவாங்களாம். இந்த ட்ரைலர் கட்லேயே வந்து 3 பாடல்கள் இருக்கிற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்களாம். ஸோ ஒன்று வந்து ஃபயர் சாங், இன்னொன்று வந்து இன்னும் 2 சாங் வந்து அது வந்து சர்ப்ரைஸ் சாங்காக வந்து ட்ரைலர் ரிலீஸ் ஆக போது இருக்கும். அது வந்து லைட்டாக மியூசிக் விட்டு வந்து லிரிக்ஸும் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ஒரு சாங் வந்து ரிவீல் பண்ணிட்டு அப்புறமா வந்து அதுவும் வந்து பயங்கரமாக ட்ரெண்ட் ஆகும். லைக் வந்து தங்கலான் ட்ரைலரை பார்க்கும்போது கடைசியில் வந்து தங்கலானேன்னு ஒரு சாங் வந்து வரும். அந்த ஒரு போர்ஷன் வந்து சூப்பராக வந்து கொண்டாடினாங்க. அதே மாதிரி தான் வந்து கங்குவாலையும் வந்து 2-3 சாங் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. அது வந்து உண்மையாலுமே சூப்பராக கொண்டாடுவாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆக மொத்தத்தில் வந்து இந்த ட்ரைலர் மீது வந்து எனக்கு செமையாக வந்து எதிர்பார்ப்பு வந்து அதிகரித்து விட்டது. முக்கியமாக அந்த ஒரு யூகத் சீன்லாம் பார்க்க செமையக்கராக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ யாரெல்லாம் அந்த ஒரு யூகத் சீன் பார்க்க வெயிட் பண்ணுறீங்க, அதுக்கப்புறமா வந்து அது கங்குவாவோட ஐ போர்ஷன் டைலாக்கை பார்க்க வெயிட் பண்ணுறீங்க, அதுக்கப்புறம் பீரியாடிக் போர்ஷனை தாண்டி இப்போ இருக்க ஒரிஜினல் சூர்யாவை பார்க்க யாரெல்லாம் வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிற உங்களோட ஒப்பீனியனை மறக்காமல் கமெண்ட்.
நடிகர் சூர்யாவுக்கு படப்பிடிப்பு தளத்தில் விபத்து வந்து ஏற்பட்டிருக்கு. இந்த விபத்தில் சூர்யாவிற்கு படுகாயம் வந்து ஏற்பட்டிருக்கு. ஸோ என்ன ஆச்சு, ஸோ என்ன படத்தோட ஷூட்டிங், என்ன சீன் எடுக்கும்போது வந்து விபத்தாச்சு, இப்போ வந்து சூர்யா வந்து எப்படி இருக்காங்க, ஸோ அப்படிங்கிற டீட்டெயிலான விஷயத்தை தான் பேச போகிறோம். சூர்யா ரசிகர்கள் எல்லாருக்குமே வந்து இந்த ஒரு வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோவாக இருக்க போகிறது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப ரொம்ப அதிர்ச்சியான வீடியோவும் இருக்க போகிறது. சூர்யா அவர்கள் கங்குவா திரைப்படத்தை முடித்துவிட்டு இப்போ வந்து சூர்யா 44 திரைப்படத்தில் வந்து நடித்து கொண்டு இருக்காங்க. இந்த திரைப்படத்தை வந்து கார்த்திக் சுப்புராஜன் டைரக்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த திரைப்படம் வந்து சூர்யா அவர்கள் நடித்த திரைப்படங்களை விட ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான திரைப்படமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதாவது இந்த திரைப்படம் வந்து கம்ப்ளீட்டாக ஊட்டி, கொடைக்கானல் அந்த மாதிரி வந்து மலைப்பகுதியில் எடுக்கப்படும் திரைப்படம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஒரு கம்ப்ளீட்டான கேங்ஸ்டர் ஃபிலிம், அதே சமயம் வந்து பயங்கரமான சண்டை காட்சிகள்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லி கார்த்திக் சுப்புராஜ் அவர்கள் நேற்று ஏற்கனவே வந்து சொல்லியிருக்காங்க. படத்தோட கிளிம்ஸும் சமீபத்தில் தான் வெளியானது. இப்போ வந்து இந்த படத்தோட ஷூட்டிங்கில் வந்து நடிகர் சூர்யா அவர்களுக்கு தலையில் வந்து படுகாயம் வந்து ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது.
அதாவது நடிகர் சூர்யா அவர்கள் கார்த்திக் சுப்புராஜ் திரைப்படத்தில் வந்து ஒரு பயங்கரமான சண்டை காட்சி, ஒரு 7 பேரை வந்து அடிக்கிற மாதிரி வந்து ஒரு சண்டை காட்சி, அது வந்து மலைப்பகுதியில் வந்து ஒரு கிளைமேக்ஸ் காட்சி அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த கிளைமேக்ஸ் காட்சி எடுத்துக்கொண்டு இருக்கும்போது வந்து ரோப்புல இருந்து கீழே விழுந்துட்டாங்க சூர்யா அவர்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதனால் சூர்யாவுக்கு வந்து தலையில் வந்து படுகாயம் வந்து ஏற்பட்டு இருக்காம். ஸோ உடனே வந்து அங்கே இருக்க மருத்துவர்கள் வந்து சூர்யாவுக்கு வந்து ஃபஸ்ட் எய்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட் எய்ட் முடிந்தது. இது வந்து பெருசாக காயம் கிடையாது, ஆனால் வந்து ரெஸ்ட் எடுக்கணும், கம்ப்ளீட்டாக வந்து ஒரு வாரத்துலேருந்து 2 வாரம் வரைக்குமே வந்து ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம். இதனால் வந்து சூர்யா அவர்களோட தன்னோட 44வது திரைப்படத்துக்கு வந்து கொஞ்சம் வந்து பிரேக் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. சூர்யா அவர்களோட உடல்நிலை கேட்ட மற்ற தமிழ் நடிகர்கள் எல்லாருமே சூர்யா அவர்களுக்கு கால் பண்ணி உங்களோட உடல்நிலை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி விசாரித்திருக்காங்க. சமூக வலைத்தளங்களில் ஒரு செய்தி வந்து பரவி கொண்டு இருக்கு. அந்த செய்தியால் தான் சில சூர்யா ரசிகர்கள் பெரும் அதிர்ச்சியில் இருக்காங்க. அதாவது சூர்யா அவர்களுக்கு சூர்யா 44 திரைப்பட ஷூட்டிங் அப்போ படுகாயம் ஏற்பட்டு ரொம்ப ரொம்ப அடியில் இருக்காங்க, சீரியஸாக இருக்காங்க, அப்படி இப்படின்னு பல செய்திகள் வந்து இணையதளத்தில் பரவி கொண்டு இருக்கு. எஸ், அடிப்பட்டது உண்மைதான். ஆனால் வந்து படுகாயம்லாம் ஏற்படலை, தலையில் வந்து சின்னதாக காயம் வந்து ஏற்பட்டிருக்கு, ரத்தம் வர அளவுக்கு வந்து காயம் வந்து ஏற்பட்டிருக்கு. அதனால் வந்து அவங்க வந்து சிகிச்சை பெற்று வருகிறார்கள். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் வந்து சூர்யா அவர்களுக்கு இந்த மாதிரி ஆச்சுன்னு ஃபீல் பண்ணி தெரிந்த ரசிகர்களை குஷிப்படுத்துகிற மாதிரி கங்குவா திரைப்படத்தோட அடுத்தடுத்த அப்டேட் வந்து வெளியாக போகிறது. அதாவது கங்குவா திரைப்படத்தோட ட்ரைலருக்கான அப்டேட் வந்து கிடைத்திருக்கிறது. ஸோ கங்குவா திரைப்படம் வந்து சூர்யா ரசிகர்கள் பெரிதும் எதிர்பார்க்கப்படும் திரைப்படம். இந்த திரைப்படம் அக்டோபர் மாதம் வெளியாகும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே சொல்லியிருந்தாலுமே வந்து இன்னும் வந்து கன்ஃபார்ம் பண்ணாமல் இருக்காங்க. ஸோ கன்ஃபார்ம் அக்டோபர் 10ஆம் தேதி ரிலீஸ் ஆகுமா ஆகாதா அப்படிங்கிற கேள்விக்குறி வந்து எழுந்திருக்கு. இப்போ வந்து கங்குவா திரைப்படத்தோட ட்ரைலருக்கான அப்டேட் வந்து வெளியாகி இருக்கு. அதாவது கங்குவா திரைப்படத்தோட ட்ரைலரில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து காமிக்கலாம் அப்படின்னு சொல்லி படக்குழு வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வரைக்கும் இந்த டீசரில் வந்து வெறும் வந்து கங்குவா அதாவது பீரியாடிக் போர்ஷன் மட்டும்தான் காமிச்சிருந்தோம். இந்த டைம் வந்து அந்த மாதிரி இல்லாமல் ப்ரெசன்ட் போர்ஷனும் நம்ம காமிக்கணும், சூர்யா அவர்களோட அந்த ஒரு லுக்கை காமிக்கணும். ஸோ கங்குவா திரைப்படத்தோட பீரியாடிக் லுக்கை பார்த்தே சூர்யா ரசிகர்கள் செமையாக மிரண்டு போயிட்டாங்க. கண்டிப்பாக வந்து ப்ரெசன்ட் லுக்கை பார்த்தா இன்னும் வந்து பயங்கரமாக வந்து கொண்டாடுவாங்க. அந்த அளவுக்கு தான் வந்து ப்ரெசன்ட் லுக்கில் அவ்வளோ வில்லத்தனமாக வந்து சூர்யா அவர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ அதனாலே வந்து ட்ரைலர் கட்டுக்கு தேவையான டைம் வந்து பயங்கரமாக வந்து எடுத்துக்கிட்டாங்க படக்குழு அப்படின்னு சொல்லப்படுகிறது. இப்போ வந்து ட்ரைலர் கட்டு எல்லாமே இந்த முடிவடைந்து விட்டது. சூர்யா கிட்ட வந்து ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடியே வந்து ட்ரைலர் வந்து காமிச்சிருக்காங்க. ட்ரைலரை பார்த்த சூர்யா அவர்கள் உண்மையாலுமே செம்மையாக இருக்குது, இந்த ஒரு ட்ரைலர் போதும் படத்துக்கு வந்து பெரும் ப்ரொமோஷனாக வந்து இருக்கும். ஸோ என்னடா பண்ணி வச்சிருக்க, இவ்வளோ சூப்பராகவா பண்ண முடியும் ஹாலிவுட் லெவலுக்கு அப்படின்னு சொல்லி சூர்யா வந்து சிவா வந்து செமையாக வந்து பாராட்டியிருக்காங்க. ஸோ அந்த ட்ரைலரோட ரிலீஸ் டேட்டும் வந்து இப்போ வந்து லாக் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதாவது வருகிற 12ஆம் தேதி படத்தோட ட்ரைலர் இல்லை டீசரை ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற பிளானில் வந்து இருக்காங்க. ஸோ டீசரோட செகண்ட்ஸ் எவ்வளோன்னா 54 செகண்ட் வந்து டீசர் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அந்த டீசர் வந்து சென்சார் கட்டும் வந்து வாங்கி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஏன்னா நார்மலாக டீசர் ரிலீஸ் ஆகும்போது வந்து வெறும் டிஜிட்டல் பிளாட்ஃபார்மில் மட்டும்தான் ரிலீஸ் ஆகிற மாதிரி இருக்கும்.
ஆனால் வந்து சென்சார் கட்டு வாங்கி வச்சா படத்தோட டீசரை வந்து திரையரங்குகளையும் ரிலீஸ் பண்ணலாம். அதனால தான் வந்து சென்சார் கட்டு வந்து வாங்கி வைப்பாங்க. ஸோ அதே மாதிரி தான் வந்து சூர்யா அவர்களோட கங்குவா டீசர் ட்ரைலருக்கு வந்து சென்சார் கட்டு வந்து வாங்கி வச்சிருக்காங்க. ஸோ அக்டோபர் 12ஆம் தேதி, சாரி நவம்பர், சரி சாரி ஆகஸ்ட் 12ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகும் கங்குவா திரைப்படத்தோட 54 செகண்ட் டீசரை பார்க்க யாரெல்லாம் வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிற விஷயத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரிலாம் நியூஸ் தக்கத்துக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.